ஏழாவது யூனிட்டில் எஜுகேஷ்னல் எவாலுவேஷனுடைய தொடர்ச்சியாக சாதாரண குறிப்பிடப்பட்ட சோதனை அல்லது விதி அடிப்படையில் குறிப்பிடப்பட்ட சோதனை, நார்ம் ரெஃபரன்ஸ்டு டெஸ்ட். தனிநபரின் மதிப்பெண்ணை மற்ற நபர்களின் மதிப்பெண்ணுடன் ஒப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய சோதனை நார்ம் ரெஃபரன்ஸ்டு டெஸ்ட், விதிமுறையின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லலாம். சாதாரண குறிப்பிடப்பட்ட சோதனை அல்லது விதிமுறை அடிப்படையிலான சோதனை. எடுத்துக்காட்டாக, ஏற்கனவே தேர்வெழுதிய அதே வயது அல்லது கிரேடு மட்டத்தில் உள்ள புள்ளியியல் ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்வர்களின் செயல்திறன் முடிவுகளுடன் ஒப்பிடுவதன் மூலம் இது தீர்மானிக்கப்படுகிறது. இவை ஒரு மதிப்பீட்டு முறையாகவும், ஆனால் இவற்றில் ஒரு குறை இருக்குது சார். என்னென்னா, இந்த நார்ம் ரெஃபரன்ஸ்டு டெஸ்ட்டுன்றது ட்ரெடிஷ்னல் கிளாஸ் பேஸ்டு, பழைய முறை மதிப்பீடு. அடுத்து அளவுகோல் குறிப்பிடப்பட்ட சோதனை, கிரிட்டேரியன் ரெஃபரன்ஸ்டு டெஸ்ட். முன்னரே தீர்மானிக்கப்பட்ட அளவுகோல்கள் அல்லது கற்றல் தரவுகளின் நிலையான தொகுப்பிற்கு எதிராக மாணவர் செயல்திறனை அளவிட வடிவமைக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்கள் கல்வியின் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் என்ன செய்ய முடியும் என்பதை எழுதப்பட்ட விளக்கம். ஓர் அளவுகோல் குறிப்பிடப்பட்ட சோதனையானது மூல மதிப்பெண்கள் சில முன்னரே தீர்மானிக்கப்பட்ட தரத்துடன் ஒப்பிடப்படுகிறது என்றும்.